அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் 5வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இதெல்லாம் இந்த ராசியில் இருக்குது. பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி உள்ளவங்க. அதே மாதிரி தான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. சமயங்களில் ஈகோ பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு அடிக்கடி வரும். ஆனால் இவங்க பொதுவாக சிம்மராசிக்காரங்க இள வயசில் கஷ்டப்படுறதையும் கொஞ்சம் ஒரு 30 வயசுக்கு மேலே இவங்க வாழ்க்கையிலெல்லாம் மாறி எல்லாம் பின்னால் நல்லா இருக்கிறத நம்ம நிறையா பார்க்க முடிகிறது. பொதுவாக வந்து இவங்களுக்கு திருமண வாழ்க்கையிலையும் சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். திருமணம் பண்ணுறதுலையும் பிரச்சனை, திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வரத்துக்கான சான்சஸ் அதிகம். ஸோ பொதுவாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், பண வருமானங்கள் எப்படி இருக்கும், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலையை பொறுத்தளவில் இந்த மாதத்தை பொறுத்தளவில் இந்த முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு வந்து சிம்ம ராசியில் செவ்வாய் இருக்கார், கேதுவும் இருக்கார். உங்களுக்கு ஜென்மத்தில் கேது இருக்குது. இந்த செவ்வாய் வந்து இந்த மாதம் 28ஆம் தேதி உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த செவ்வாய் ஏன் முக்கியமாக சொல்கிறோன்னா, உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கும் உங்களுக்கு 4வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார் செவ்வாய். இவர் வந்து 2வது வீட்டுக்கு போகிறது ஒரு நல்ல விஷயம். 2க்கும் 11க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரமாகிறார். இந்த மாதம் 20ஆம் தேதி வக்ரமாகிறார். உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார் இந்த மாத கடைசியில் 29ஆம் தேதி அன்னைக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரார். ஏற்கனவே குரு அங்கே இருக்கார், அவரோட சேர்ந்து லாபஸ்தானத்துக்கு வரார். இது 20ஆம் தேதி நடக்க போகிறது. இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த மாதத்தை பொறுத்தளவில் வேலையில் வந்து திடீர் பொறுப்புகள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து நல்ல வெற்றிகரமாக நிறைவேறும். திடீர்னு பொறுப்புகள் கிடைக்கும். வேலையில் உங்களுடைய நீ எப்படி போகணும்னு பிளான் பண்ணி போகிறீங்களோ அது மாதிரி நீங்கள் அதை செஞ்சிட முடியும். வியாபாரத்தில் வந்து நீங்கள் யாரானும் நீங்கள் பார்ட்னர்ஷிப் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய முதலீடுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், இல்லை வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் நடக்கணும்னு தேடிட்டு இருக்கிற சிம்மராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமாக சாதகமாக நடக்கிறதுக்கு இந்த மாதம் நிறையா வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வேலை தேடினீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும் இந்த மாதத்தில்.
உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். சில பொறுப்புகள் மூலமாக உங்களுக்கு வந்து மன அழுத்தங்கள் அதிகரிக்கலாம். டைம் லிமிட்டு கொடுத்து அதுக்குள்ளே செய்யுங்கன்னு சொன்னால் அந்த டைம் லிமிட் வந்துருச்சுன்றதுனாலேயே அதுக்குள்ளே அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து பதட்டப்படாமல், பொதுவாக வந்து சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் பதட்டப்படுறவங்க, உடனே அவசரமாக எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, அதனால் தடதடன்னு நம்ம செய்யும் பொழுது நமக்கு காரியங்கள் தவறி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நிதானமாக அது மாதிரி பிரச்சனைகள்னு வரும்போது நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ அதுவும் வேலை இது மாதிரியான விஷயங்களில் நேர அழுத்தம்லாம் கொடுத்தா ரைட் ரைட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிதானமாக இப்போ என்ன இதை எப்படி பண்ணால் அப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு நல்ல பிளான் பண்ணி அவசரப்படாமல் நிதானமாக பண்ணிங்கன்னா ஜெயிக்க முடியும். பொதுவாக வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை சொத்து பரிவர்த்தனைகள் ஏதாச்சும் நடக்கிறதுக்கும் அது மூலமாக லாபம் கிடைக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் பணம் எப்படி வரும்னு சொன்னேனோ அதே மாதிரியே செலவும் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்கு செலவு பண்ணுறது நல்ல மகிழ்ச்சியான விஷயம்தான். அதனால் புதிய கடன் வாங்கி அந்த செலவுகளை செய்யாமல் நீங்கள் அதை தவிர்த்துக்கணும். நம்ம வருமானம் சம்பாதிச்சு செலவு பண்ணணுன்றது வேறு, ஆனால் கடன் வாங்கி செலவு பண்ணணுன்றது வேறு. அதனால் வந்து நம்ம கடன் வாங்கி செலவு பண்ணதை தவிர்த்துட்டு நம்மளுடைய வருமானத்துக்குள்ளே என்ன செலவோ அதை பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணினோம். நீங்கள் வந்து முன்ன பின்ன யோசிக்காமல் எதுலேயும் வந்து பணம் முதலீடு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த மாதம் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே கல்யாணம் ஆகி நீங்கள் கொஞ்சம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கெலாம் இந்த மாதத்துக்கு நல்லா உசிதமாக இருக்குது. இந்த மாதத்தில் அந்த மாதிரி பேச்சுவார்த்தைலாம் நடத்தலாம். ஒரு சில பேருக்கு வந்து குழந்தைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் அது மாதிரி கரு உருவாகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தை பொறுத்தளவில் நல்லா இருக்கும், நல்ல சுமூகமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். பெரியவங்க அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து புதிய கல்வி, அவங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் சிம்மராசி அன்பர்களுடைய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் வந்து நடக்கும். பொதுவாக இந்த ஒரே ஒரு விஷயந்தான், குடும்பத்தில் இன்னொருத்தருடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்குங்க, அது மட்டும் தான் ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்லா உடம்பு இந்த மாதம் நல்லா சீராக தான் இருக்கும். பெண்களுக்கு வந்து நல்ல சந்தோஷமான மனநிலைமைகள் இருக்கும். இப்போ யாருக்கான ஒரு சில பேருக்கு வந்து பிபி இருந்ததுன்னா அது பிரச்சனைகள் கொடுக்கலாம், மூட்டு வலிகள் பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் கேது இருக்குது, அதனால் உடல் சம்பந்தமான விஷயங்கள் வரும். ஜுரம் அது மாதிரி வரலாம். அது மாதிரி வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய தொத்து வியாதிகள் வரலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சு உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே சரியாக போயிடும்.
தூக்கம் வந்து குறைவாக இருக்கும். அதனால் தூங்குறதுக்கு நல்லா முயற்சி பண்ணுங்கள். நம்ம படுத்தாலும் தூக்கம் வராத ஒரு கண்டிஷன் இருக்கும். அதனால் யோகா அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன்றதுனால சூரியனுக்கு வந்து நீங்கள் என்ன மந்திரம் தெரியுமோ இல்லை சூரியனை டெய்லி பார்த்து வணங்குங்க. அது வந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு சோமவார விரதம், திங்கக்கிழமை விரதம் இருந்தோ இல்லை திங்கக்கிழமை போய் சூரியனை வழிபடுறதோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வந்து பிரச்சனை இல்லாமல் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து செதற்கா இருக்கு இல்லையா, அதை விநாயகருக்கு அடித்து வேண்டிக்கிங்க. அடித்து வேண்டிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இது மாதிரி பண்ணிட்டீங்கனாலே பொதுவாக வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் தான் நல்லா இருந்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் விநாயகர் வேண்டி சரி பண்ணிங்க. அதே மாதிரி வந்து திங்கக்கிழமை சிவபெருமானை வேண்டிக்கங்க. டெய்லி சூரியனை வணங்குங்க. இது மாதிரி இருந்தீங்கனாலே வாழ்க்கை சீராகவே போகும். எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்டே உண்டு. நீங்களே எல்லாத்தையும் சமாளித்து வாழ்க்கையில் நல்ல முறையில் வர முடியும். அஷ்டம சனி பற்றி நீங்கள் அதிகமாக இந்த மாதத்தை பொறுத்தவரை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.